இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா இணைந்திருக்கின்றார்கள். வாருங்கள் ஐயா, இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் தொன்னூற்றி ஏழு மானம் என்னும் தலைப்பிலே சொற்பொழிவாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் தொண்ணூற்றி ஏழு மானம் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. இந்த உலகத்திலேயே வாழும் முறைப்படி வாழ்ந்துவிட்டால் வானில் உறையும் தெய்வத்திற்கு இணையான நிலையை பெற்றுவிடலாம் என்கின்றது திருக்குறள். திருக்குறள் கூறும் அறக்கருத்துக்களை வாழ்வில் பின்பற்றி உயர்வோமாக. திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் தொண்ணூற்றி ஏழு மானம். மக்கள் தம்முடைய வாழ்க்கைக்கு உயர்ந்த நோக்கங்களாக கொண்டுள்ள கொள்கைகளுக்கு குறைவு வந்துவிடக்கூடாது என்று எண்ணுகிற உணர்ச்சிக்கு மானம் என்று பெயர். மானம் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் தொண்ணூற்றி ஏழு மானம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாவது திருக்குறள். இன்றி அமையா சிறப்பின் ஆயினும் குன்ற வருப விடல். இன்றியமையாத சிறப்பை தருவதாயினும் குடிப்பெருமைக்கு குறைவானவற்றை செய்தலாகாது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். புகழொடு மானமும் வேண்டுபவர் புகழில்லா இழிவான செயல் செய்யார். தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. செல்வம் பெருகும்போது அடக்கம் வேண்டும், செல்வம் குறையும் போது இழிவற்ற பெருமிதம் வேண்டும். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. தலையின் இழிந்த மயிர் அணையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. நற்குடி மக்கள் உயர்ந்த பண்பிலிருந்து இறங்கிய விடத்து தலையிலிருந்து உதிர்ந்த மயிரினைப் போல் இகழப்படுவர். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து.
குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின். ஒரு குண்டுமணி அளவு இழிவான செயலை செய்தாலும் மலை போன்ற பெருமை உடையவரும் தாழ்வர். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. புகழ் என்றால் புத்தேல் நாட்டு உய்யாதல் என்மற்று இகழ்வார்பின் சென்று நிலை. அவமதிப்பார் பின் மானம் விட்டு நிற்பதால் என்ன பயன்? புகழும் வாராது, மறுமையில் விண்ணுலகமும் கிட்டாது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஒட்டார்பின் சென்று ஒருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. பகைவர் பின் சென்று வாழ்வதை விட மானத்துடன் தன் நிலையிலிருந்து இறப்பது மேல். தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. மருந்தோமற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. உயர் நலங்கெட்டு மானமிழந்த நிலையில் உடலை வளர்த்தல் உயிருக்கு மருந்தாகுமா? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். மயிர் நீங்கின் உயிர் இழக்கும் கவரிமான் போன்றவர் மானம் போவதாயின் உயிர் இழப்பர். தொள்ளாயிரத்தி எழுபதாவது திருக்குறள். இனியவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு. மானக்கேடு வந்தபோது உயிர் இழக்கும் மாண்புடையவரின் புகழ் விளக்கை உலகம் தொழுது போற்றும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.